Kanni.
கன்னி ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு கேது இருக்கிறார். 6இல் சனி செவ்வாய் இருக்கின்றது. பயப்படாதீர்கள். குரு பகவான் 8ஆம் பாவத்தில் இருக்கிறார். பணம் வராது, மன கஷ்டம் இருக்கும், எதனாலும் சொல்லி பயமுறுத்தியிருப்பார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், கன்னிராசிக்கு கேது தலையில் வரும் பொழுது அலைச்சல் உடன் பணம் வந்து சேரும். அலைச்சல் இருந்தாலும் உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து வாழ்வீர்கள். 8வது பாவத்தில் குரு இருக்கும் பொழுது, குருவின் பார்வை 2ஆம் பாவத்துக்கு இருக்கும் பொழுது பண வசதி ஏற்படுத்தும், வீண் செலவு ஆகாது என்று சொல்லலாம். 6ஆம் பாவத்தில் சனி செவ்வாயுடன் இருக்கும் பொழுது விரோதிகள் குறைவார்கள், சத்ரு சமஹாரம் நடக்கும். ஆனால் சிறிய ஸ்டிச் மார்க் காலில் வந்து கட்டிலேருந்து அடிபட்டது, செருப்பு போடும்போது கால் விழுந்து சின்ன ஸ்டிச் காலில் விழுந்த ஒரு கால் ஒடியாது, சிறிய ரத்தம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் உருவாகும். கவனிக்க வேண்டும். பாத்ரூமில் போயிட்டு வரும் பொழுது காலை ஸ்லோவாக எடுத்து வைக்கணும், இல்லைன்னா வழக்குவீர்கள். அதனால் சிறிய ஸ்டிச் கொஞ்சம் ரத்தம் காலிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. விரோதிகள் குறைவார்கள். வியாபாரிகளுக்கு நல்ல காலம், ஒர்க்லோடு ஓவராக இருக்கும். வேலைக்கு செல்றவர்களுக்கு பணத்துக்காக 4 வாட்டி கேட்டால் தான் அந்த மாதம் பணம் உங்களுக்கு வந்து சேரும் என்று சொல்லலாம். வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். ஏனென்றால் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது கன்னிராசி பெண்களுக்கு நன்மையே நடக்கும் என்று சொல்வேன்.
பரிகாரம்.
நீங்கள் உங்களுடைய பொசிஷன் ஆஃப் பிளானட் அப்படின்னு பார்க்கும் பொழுது அரசியல்வாதிகளுக்கும் நல்லதே செய்யும், வியாபாரிகளுக்கும் நன்மையை செய்யும். ஆனாலும் நீங்கள் தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்கிறதுக்காக தினமும் பகவானுக்கு, சூரிய பகவானுக்கு பூஜை செய்ய வேண்டும். பகவான் சிவனுக்கு தண்ணீரில் வெல்லம் கலந்து அபிஷேகம் செய்ய வேண்டும், அல்லது கரும்பு சாரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் கன்னிராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.